அனைவருக்கும் வணக்கம். இன்று 12/12/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக மார்க்கெட்டுக்கு மதியம் 3 மணிக்குள்ளே போனீங்கன்னா எல்லா காய்களுமே விலை குறைவாக நீங்கள் ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. நீங்கள் விவசாயியாக இருந்தால் உங்களுடைய பொருட்களை அங்கே கொண்டு போய் வியாபாரம் பண்ணிக்கலாங்க. இது உங்களுடைய வியாபாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நம்ம விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 150 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க, அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து. அடுத்து சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 350 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 350 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரை 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 1500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அவரை விலை அதிகமாயிட்டே வருதுங்க. அடுத்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் விலை வந்து கொஞ்சம் குறைவாயிட்டு வருதுங்க. புது வெங்காயம் நிறைய வரக்க ஆரம்பிச்சிருச்சு. புது வெங்காயமாக இருந்தால் 600லேருந்து 1000 ரூபா வரைக்கும். இதுவே பழைய வெங்காயமாக இருந்தால் 600 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாகவே 1200 ரூபா வரைக்கும் 25 கிலோ கொண்ட பை வந்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 900 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க பீர்க்கங்காய். அடுத்து தக்காளிங்க. தக்காளி நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் விலை வந்து ஒரு பாக்ஸுக்கு 50 ரூபா அதிகமாயிருச்சுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து 200 ரூபாயிலேருந்து 350 வரைக்கும் போகுதுங்க. பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் அதனுடைய தரத்தை பொறுத்து குறைஞ்சபட்சம் ஒரு 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லி ஒரு கட்டு 10 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 15 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 4 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 5 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய், வெண்பூசணி 50 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 700 ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயம் ஹோல்சேல் ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரிய வெங்காயம் 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 25 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து ஒரு கிலோவுக்கு போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி 50 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 400 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முருங்கை, செடி முருங்கை 150லேருந்து 170க்கும், கருப்பு முருங்கை 170லேருந்து 180க்கும், மரம் முருங்கை 100லேருந்து 120க்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 750 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளை, ஒரு கிலோ உருளை குறைஞ்சபட்சம் 25 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 40 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சமாக 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 500 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கத்தரிக்காய் சிம்ரன் வந்து குறைஞ்சபட்சம் 400 டு 500க்கும், பவானி வந்து 500 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 600 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 750 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய், ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக இருக்கிறதுலே பெரிய சைஸு 28 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி 200 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி 180 170க்கும், பல்லு பூண்டு 80 100 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டுல நிறைய வெரைட்டி இருக்குது, நீங்கள் நேரடியாக போய் பார்த்து வாங்கிக்கிங்க. முள்ளங்கி 15 25 கிலோ கொண்ட பை 250 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை, ஒரு கிலோ எலுமிச்சை 30 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் அதனுடைய சைஸை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க, இஞ்சி அதனுடைய தரத்தை பொறுத்து 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சம் 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் அதனுடைய சைஸை பொறுத்து 30 ரூபாயிலேருந்து குவாலிட்டி பொறுத்து 50 ரூபா வரைக்கும் அதிகபட்சமாக போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க பொரியல் தட்டை. அடுத்து சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 30 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து காலிஃப்ளவர் ஒரு 15 பீஸ் கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா காலிஃப்ளவர் ஒரு 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 400 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பப்பாளி ஒரு கிலோ 15 கிலோ கொண்ட பாக்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா 100 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 130 ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ உங்களுக்கு குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 25 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதிகபட்சமாக 25 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ நெல்லிக்காய் பெரிய நெல்லிக்காய் 40 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் அதனுடைய தரத்தை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ மாங்காய் குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 60 ரூபாய் வரைக்கும் மாங்காய் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டா, ஒரு கிலோ சப்போட்டா குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 40 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மேராக்காய், ஒரு 15 கிலோ கொண்ட பை மேராக்காய் 150லேருந்து அதிகபட்சமாக 350 வரைக்கும் போயிட்டுருக்குது. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.